எனக்கு ஏஜ் வந்து 88. நான் ஏஜ் அரசு பணியில் புரிந்து வந்தேன். கடைசியில் தாசில்தாராக இருந்தேன். தாசில்தாராக இருந்து இந்த ஏரியாலாம் நம்ம தான், ஆரணி, திருப்பத்தூர், வாணியம்பாடி, இந்த பக்கம் செய்யார், வந்தவாசி, அதெல்லாம் பண்ணேன். அது கிரகங்கள்ல நமக்கு ஒத்துழைச்சி இருக்கு. நல்லாவே இது வரையும் கடைசியில் உயிருடன் இருப்பது நம்ம இவர் தான், கடவுளுடைய அருள் தான். இவருடைய டெய்லி நான் கடவுளை எழுந்ததும் காலையில கும்பிட்டு இது பண்ணிட்டு ஐயா அவர்கள் எல்லா இது நல்லா கரெக்டாக சொல்றாரு. எல்லா கலைகளும் சிறந்து இருக்கிறார். நம்ம இது இங்கெல்லாம் நம்ம மீட்டிங்கில் கூட ஏதாவது இது சொன்னாங்க, அது அடுத்து இதுதான் சரி அப்படின்னு அர்த்தத்தோடு சொல்றாரு. நீங்க சொல்றது சரியில்லை, இந்த கிரகங்கள் இப்படி இப்பனால் இப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் உச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் இது பண்றாரு. நம்ம இது ஒரு பெரிய வாச இது ஆராய்ச்சியாளர் என்றே சொல்லலாம் இவருக்கு. ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிடத்தில் சிறந்தவர். அப்படியே ஒரு புக்லெட் போட்டு இவருக்கு ஆனர் பண்ணலாம் நம்ம எல்லாரும் மீட்டிங்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்படி சொல்றீங்க?
நல்லதுங்க.
அது மாதிரி ஒரு புக்லெட் ஒன்று போடணும் சார் பேர் போட்டு நாங்க எல்லாம் இது பண்ணி இவர் வந்து சிறந்த நம்ம தமிழ்நாட்டிலும் எங்க ஆள் பாரின்னு கூட இவர் இது பண்றாரு இல்லையா?
வருங்கால வருங்கால இளைஞர்களுக்கு அது பயன்படுத்துது. அதனால வந்து எதிர்கால எதிர்கால சந்ததிக்கு வழிகாட்டு.
அதனால இவர் சிறந்த, இவரை போல ஜோதிடம் நிர்ணயிக்கும் செய்யவர் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாங்க.
ஒத்துங்க, நான் சொல்றது கரெக்டா?
கரெக்ட்.
நானா சொல்ல, கடவுளா சொல்றாரு.
ஆமா, அது
கடவுளுடைய இதுலதான் நம்ம வாயில வருது, நானா என்னுடைய இது இல்லை.
அதே ஆசீர்வாதம் அப்படியே நடக்கட்டும்.
மாமணி, ஜோதிட மாமணி.
போதும் சார், பயமா இருக்கு சார். நன்றி சார், சந்தோஷம்.
என்ன எல்லாம் ஏதோ அப்படியே ஜாதகம் எப்படி கணிக்கணும் அதே மாதிரி வந்து இருக்கு.
Thank you.
இந்த இருக்கிற திசையை எனக்கு கேதும் கேது சுக்கிரன் இதுல ஒரு போல அது சும்மா ஏதாவது சொல்லிடுறாங்க. அவங்க அவங்க இதுக்கு நல்லா இதுக்கு ஒண்ணுக்கு சரிவர சொல்றது இல்லை. இப்படி நடக்கும் அடுக்கும் நடக்கும் சொல்றாங்க தவிர ரொம்ப டீட்டெயில சொல்ல மாட்டேன்றாங்க. இப்படி என்னுடைய ஜோசியத்தை காட்டேன், அவர் சொன்னாரு, கேது உங்களுக்கு இந்த